இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஆட்டமாடிய steering, அரசு பேருந்து நிலையா இது? சோசியல் மீடியாவில் வைரலான வீடியோ. விசாரணை நடத்திய பொது மேலாளர் அதிரடியாக எடுத்த நடவடிக்கை. கோயம்புத்தூர் மாநகரிலிருந்து தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு அரசு மாநகர பேருந்துகள், தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையத்திற்கு செல்லும் அரசு பேருந்து நிலை என்று வீடியோ ஒன்று வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. அந்த வீடியோவில் அரசு பேருந்து தொழில்நுட்ப குறைபாடுகள் காரணமாக ஸ்டேரிங் கலன்ற நிலையிலும் என்ஜின் பகுதி மூடப்படாமல் வயர்கள் அனைத்தும் வெளியே தெரியும்படி இருந்தது. இதனால் தமிழக அரசின் போக்குவரத்து நிலை குறித்து நெட்டிசன்கள் சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்பினர். தொடர்ந்து வீடியோ வைரலாக சமூக வலைதளங்களில் கோவை அரசு பேருந்துகளின் நிலை விவாத பொருளாக மாறியது. இந்த நிலையில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கோவையின் பொது மேலாளர் சமூக வலைதளங்களில் வெளியான வீடியோ அடிப்படையில் விசாரணை நடத்த உத்தரவிட்டார். அதில் வீடியோவில் உள்ள அரசு பேருந்து கோவை பணிமனைக்கு வந்து செல்லும் பேருந்து என்பது உறுதியானது. தொடர்ந்து அரசு பேருந்து பராமரிப்பு குறித்து நடத்தப்பட்ட விசாரணையில் ஊழியர்கள் சரிவர பணியை மேற்கொள்ளாதது தெரிய வந்தது. இதையடுத்து இச்சம்பவம் குறித்து விசாரணை நடத்திய கோவை அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் பேருந்தை சரிவர பராமரிக்காத தொழில்நுட்ப பணியாளர்கள் இரண்டு பேர் மற்றும் உதவி இன்ஜினியர் ஆகிய மூன்று பேரை பணியிடை நீக்கம் செய்து அதிரடி உத்தரவிட்டார். மேலும் நடந்த சம்பவம் குறித்து விரிவான விளக்கம் ஒன்றையும் அளித்தார். கோவை கோட்ட பேருந்து குறைபாடு குறித்து இணையதளத்தில் செய்தி வெளியாகியுள்ளது. அதன் அடிப்படையில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. அதில் பேருந்தை சரிவர பராமரிக்காத தொழில்நுட்ப பணியாளர்கள் இரண்டு பேர் மற்றும் உதவி இன்ஜினியர் ஆகிய மூன்று பேர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். விரைந்து சம்பந்தப்பட்டவர்களின் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் குறைபாடு இருந்த பேருந்து உடனடியாக சரி செய்யப்பட்டு வழித்தடத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளது என்று விளக்கம் அளித்தார். இதுபோன்ற குறைபாடுகள் உடைய பேருந்தை விரைந்து சரி செய்ய வேண்டும் என்பதே பயணிகளின் கோரிக்கையாக இருக்கிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.